அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறளுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய குறள் அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை, குறள் எண் இருபத்தி ஒன்று. நீத்தார், நீத்தார்னா என்னங்க? நீத்தார்னா இறந்து போனவங்க நம்ம சொல்லலாம். இறந்தவங்கள தான் நீத்தார் சொல்லுவோம். அதாவது உயிர் நீத்தார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல நீத்தார் அப்படின்றது திருவள்ளுவர் துறவியை குறித்து சொல்கிறாரு. முற்றும் துறந்த முனிவர்களை குறித்து தான் அதில் நீத்தார் சொல்கிறார். இப்போ நீத்தார் பெருமைனா துறவிகளுடைய பெருமையை இந்த அதிகாரத்தில் இந்த பத்து துரு திருக்குறளில் அவர் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. நீத்தார் பெருமை அப்படின்னா ஒழுக்கத்தின் பொருட்டு, அதாவது எல்லா பொருட்களையும் துறந்தவர்களின் பெருமையை குறிக்கிறது தான் இந்த நீத்தார் பெருமையுடைய விளக்கம். ஒழுக்கத்தில் நிலையாக நின்று பற்றுகளை விட்டவர்களுடைய பெருமையை பற்றி பேசுவதாக இந்த அதிகாரம் அமையுது. வாங்க அந்த கூடிய நீத்தார் பெருமையோட முதல் திருக்குறளை பார்த்துருவோம். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. விளக்கம்: ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்று விட்டவர்களின் பெருமையை சிறந்ததாக போற்றி கூறுவதே நூல்களின் துணிவாகும். இக்குறள் வழி என்ன சொல்கிறாருன்னா, நீத்தார் அப்படின்றது துறவியுடைய பெருமையை பற்றி பேசுவதாக அந்த குறள் சொல்லுது. என்ன சொல்கிறாருன்னா, ஒழுக்கத்து நீத்தார், ஒழுக்கத்துதுன்னா இந்த துறவிகளுக்கு இருக்கக்கூடிய ஒழுக்கத்திலிருந்து மாறுபடாமல் அதன் பற்றுகளையெல்லாம் அறுத்து முழுமையாக வாழ்கிறது. அதாவது எந்த தனக்குன்னு எந்த ஆசையுமே இல்லாமல் இறைவனையே நாடி வாழ்கிறது. முற்றும் துறந்த முனிவர்னு அப்படின்னு நம்ம அவங்கள தான் சொல்லுவோம். ஒழுக்கத்து நீத்தார், சரியா? அவங்களுடைய பெருமையை சிறந்ததாக போற்றி விழுப்பத்து, விழுப்பத்துனா அவங்களுடைய செயல்களை வந்து சிறந்ததாக சொல்லி சிறந்ததாக சிறப்பானதாக வேண்டும். பணுவல் துணிவு, பணுவல்னா என்னங்க? நூல்னு அர்த்தம். பணுவல்னா நூல். அப்போ அந்த நூல்களில் துறவியை பற்றி சிறப்பான கருத்துக்களை அந்த நூல்களில் கூற வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. ஒழுக்கம் துறவிகளுக்கு வந்து ஒரு ஒரு அறச்செயல்கள் இருக்கும். துறவியாக போகிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த அந்த செயல்கள் தான் செய்யணும் அப்படின்ட்டு அறச்செயல் இருக்கும். அந்த அறச்செயல்களிலிருந்து வழுவாமல் தன்னுடைய ஆசைகளை தன்னுடைய பற்றுகளை விட்டுவிட்டு வாழ்பவர்கள் தான் வாழ்பவர்கள் தான் துறவிகள். இல்லை நானும் காவி அணிஞ்ச உடை காவி உடை உணை அணிந்து நானும் துறவி தான் துறவி தான் சொல்லிக்கிட்டு இருந்தால் அது வந்து துறவியாகாது. சரியா? அப்போ இந்த நீத்தார் பெருமை அதிகாரத்தில் பத்து திருக்குறளும் துறவியுடைய பெருமையை பற்றி தான் திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. தன்னுடைய ஒழுக்கத்தில் நிலைத்து நிற்கிறாங்க, அதன் பின் பற்றுகளை துறக்கிறாங்க, இவர்கள் தான் உண்மையான துறவிகள் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அந்த துறவிகளுடைய சிறப்பான சிறப்பான விஷயங்களை நூல்களில் எழுத வேண்டும், நூல்களில் பதிவிட வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. சரியா? அடுத்த திருக்குறளுடைய பொருளையும் திருக்குறளையும் அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.